இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்களில் சிலரை மோசே அழைப்பித்து கானான் தேசத்தை வேவு பார்க்கும்படியாய் அனுப்பினான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி வேவு பார்த்து வந்தவர்களில் காலேப் சொல்லுகின்ற பொழுது நாம் அதை எளிதாய் சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிறார். எப்படி நாம் எளிதாய் சுதந்திரித்துக் கொள்ளலாமே என்றால், கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் நாம் ஒரு புதிய தேசத்திற்குள்ளே, ஆசீர்வாதமான கானான் தேசத்திற்குள்ளே நாம் கடந்து செல்வோம் என்று சொல்லுகிறார். இதே போதில் இரண்டாவதாக, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போய்விட்டது. எனவே கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே நாம் அந்த தேசத்தை லகுவாய் சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிறார். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு கூட இருப்பார் என்று வசனம் சொல்லுகிறது. மூன்றாவதாக, விசுவாசித்தால் நாம் கானான் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய நன்மைகளை, ஒரு புதிய ஆசீர்வாதங்களை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமே என்றால் கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேல் பிரியமாய் இருக்க வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் கர்த்தரை பிரியப்படுத்துகிறதாக காணப்பட வேண்டும். வேதம் சொல்லுகிறது, காலேப் கர்த்தராகிய ஆண்டவரை உத்தம இருதயத்தோடு கூட பின்பற்றி வந்தபடியினாலும் அவனுக்குள் வேறே ஆவி காணப்பட்டபடியினாலும் என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய தேவனை உத்தம இருதயத்தோடு கூட பின்பற்றி கர்த்தருடைய வல்லமையினாலே, கர்த்தருடைய அபிஷேகத்தினாலே, தேவ ஆவியினாலே நிரப்பப்பட்டு இருக்கின்ற பொழுது, கர்த்தருக்கு பிரியமானதை, கர்த்தருடைய சுத்தத்தை அறிந்து செயல்படுகின்ற பொழுது அவர் நம்மேல் பிரியமாயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு தென்படுவார் என்ற வசனத்தை நாம் இன்னும் வேதத்திலே தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை கர்த்தரோடு கூட நித்தமும் இருக்க பழகி கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களை புதிய ஆசீர்வாதத்தினாலே, புதிய நன்மைகளினாலே நிரப்புகிறார். அது மாத்திரமல்ல, நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் விசுவாசித்தால் இப்பொழுது காணப்படுகிற உங்களுடைய மோசமான சூழ்நிலையில் இருந்து உங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வந்து பாலும் தேனும் ஓடுகின்ற தேசமாகிய கானான் தேசத்திற்கு ஒப்பான ஆசீர்வாதத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். நாம் நம் கர்த்தர் நம்மேல் பிரியமாய் இருக்கும்படி நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் காணப்படட்டும். எப்பொழுதும் கர்த்தரோடு கூட இருப்போம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்போம். புதிய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகிறது. ஆண்டவர் உங்களுக்குள்ளே ஒரு புதிய நன்மையை, புதிய சமாதானத்தை, புதிய மகிழ்ச்சியை, புதிய ஆசீர்வாதங்களை நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.